வணக்கம் நண்பர்களே. தற்போதைய காலகட்டத்தில் ஆதிக்கவாத சக்திகளும் பன்னாட்டு ஊடகங்களும் சேர்ந்து தமிழை பல மொழிகளோடு கலந்து தமிழின் தமிழ் த தமிழின் தனித்தன்மையை சீரழித்து கொண்டு வருகின்ற இந்த நிலையிலே மல மறைமலை அடிகளார் ஆரம்பித்த தனித்தமிழ் இயக்க நூற்றாண்டு விழா நடக்கு இரண்டாயிரத்தி பதினாறில் நடக்கின்ற அந்த தருணத்தில் தமிழகத்திலே பல்வேறு தமிழ் அமைப்புகளும் இந்த நிகழ்வை அதிக விழிப்புணர்வாக்கி அந்த நிகழ்வை பயன்படுத்தி தனித்தமிழை வளர்க்க எவ்வளவோ செய்திருக்கலாம். ஆனால் அந்த நல்ல வாய்ப்பை அவர்கள் தவறு தமிழகத்திலே தவறவிட்டு விட்டார்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இங்கே அமெரிக்காவிலே வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை தனது பேரவை விழாவிலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பேரவை விழாவிலே மூன்றாவது நாள் விழாவை தனித்தமிழ் இயக்க நூற்றாண்டு விழாவாக நடத்தி சிறப்பித்தார்கள். அதே போல மலேசியாவிலே தமிழ்நெறிக் கழகம் தனித்தமிழ் நூற்றாண்டு விழா நடத்துகிறது என்பதை தோழர் மீன் ஐ மீன் ஐயா இளவழகனார் மூலமாக தெரிந்து கொண்டு நான் மலேசியாவில் நடந்த தமிழ்நெறிக் கழக மலேசிய தமிழ்நெறிக் கழகம் நடத்திய அந்த தமிழ் தனித்தமிழ் இயக்க நூற்றாண்டு விழாவுக்கு சென்றிருந்தேன். அங்கே என்னுடைய அனுபவம் மிகச்சிறப்பாக இருந்தது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் இவ்வளவு சிறப்பாக தனித்தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளவு நல்ல ஒரு விழாவை நடத்துவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உண்மையிலேயே மலேசியாவிலே நான் கண்டது நினைவா இல்லை கனவா என்று கூட தெரியாது. அந்த அளவிற்கு முதலிலே இந்த தனித்தமிழ் இயக்க நூற்றாண்டு விழா தமிழ் நெறி மாணவர் பண்பாளர் விழாவோடு தொடர்ந்து நடந்தது. பதினெட்டாவது ஆண்டாக நடத்துகிறார்கள். அதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மேற்பட்ட மாணவர்கள், இளம் மாணவர்கள், ஒரு ஏழு எட்டு வயதிலிருந்து பதினெட்டு வயது வரை மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் நல்ல தமிழ் பெயர். இன்னும் யாருக்கும் சுரேஷ், ரமேஷ் அந்த மாதிரியெல்லாம் பேர் இல்லை. எல்லாருக்கும் நல்ல தூய தமிழ் பெயர். திருமாவளவன், திருச்செல்வன், திருமாறன், செவந்தி, இப்படி நல்ல தமிழ் பெயர்கள் அவர்கள் அந்த மாணவர்கள் சூடி அனைவரும் மிக அழகாக தமிழிலே மேடையிலே பேசினார்கள். திருக்குறள் பாடினார்கள், திருக்குறள் பற்றி பேசினார்கள். நல்ல கவிதைகளை பாரதிதாசன், காசி ஆனந்தன் போன்ற நல்ல தனி தமிழ் உணர்வுள்ள கவிதைகளை வைத்து போட்டி நடத்தினார்கள்.
ஒரு நான்கு நாட்கள் விழாவிலே இரண்டு நாட்கள் மாணவர்களுக்காகவே அவர்கள் ஒரு மேடை அமைத்து மிகச் சிறப்பான வகையிலே அவர்களை ஊக்குவித்தார்கள். அது மட்டும் இல்லை, அங்கே நான் அந்த தமிழ்நெறி கழக தலைவர் திரு திருமாவளவன் அவர்களுடைய தமிழ் தமிழ் சொல்லாட்சி, தனித்தமிழ் பற்றி அவருக்கு அவர் அறிந்திருந்த, அவர் செய்திருந்த, அவருக்கு தெரிந்திருந்த கருத்துக்கள், கருத்து ஆழங்கள், அதே போல அங்கே தமிழியல் ஆய்வறிஞர் திரு திருசெல்வனார், அவர் த தமிழியல் ஆய்வுக்களம் மலேசியாவினுடைய தலைவராக இருக்கிறார். இவர்களுடைய தனித்தமிழ் ஆர்வம், அவருடைய ஆராய்ச்சியுடைய பின்புலம், எந்த அளவிற்கு அவர்கள் பாவாணரை பற்றி தெரிந்திருக்கிறார்கள், பெருஞ்சித்திரனார் அவர்கள் பற்றி தெரிந்திருக்கிறார்கள் என்பதை கண்டு வியந்து போனேன். மலேசியாவிலே பாவாணருக்கும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுக்கும் இவ்வளவு பெரிய பின்பற்றுதல் இருக்கும் என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே நான் பூரித்து போனேன். அது மட்டுமல்ல, பாவாணர் பெருஞ்சித்திரனார் தொடர்ந்து அவர்களுக்கு வந்து பேரறிஞர் குறிஞ்சி குமரனார் என்று அவர்கள் விட்ட பணியை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு அறிஞர் இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆபு திருமாலனார் என்கின்ற தமிழ் ஞாயிறு ஆபு திருமாலனார் அவர்கள் மலேசிய தமிழ்நெறி கழகத்தை தோற்றுவித்து, அவர்தான் இந்த கழகத்தை தோற்றுவித்து இந்த பணியை தொடர்ந்து திரு திருமாவளவன், திரு செல்வனார் அவர்கள் மூலமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஈடுபாடு, அவருடைய அவர்கள் இந்த இதற்காக அவர்கள் செய்து தியாகங்கள் செய்து தியாகங்கள் பல செய்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை உருவாக்கி அடுத்த சந்ததியை உருவாக்கி கொண்டு வருவதை பார்க்கின்ற பொழுது அவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் மலேசிய தமிழ் நெறி கழகம் இந்த தனித்தமிழ் நூற்றாண்டு விழாக்காக ஒரு சிறப்பு மலரை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மலரை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எவ்வளவு ஆழமாக இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். எனக்கு த தமிழிலே மிகுந்த ஆர்வம் இருந்தாலும் இவர்களோடு பழகிய பிறகுதான் எனது பெயர் ஆனந்தன் என்கின்ற பெயரை நல்ல தமிழ் பெயராக்க வேண்டும் என்று சொல்லி மகிழனன் என்று என்று என்னை எனக்கு பெயரிட்டிருக்கிறார்கள். மலேசியாவுக்கு நான் ஆனந்தனாக போனேன், மகிழனாக திரும்பி வருகின்றேன். என்னுடைய தமிழ் பற்றை நெறிப்படுத்துவதிலே அவர்களுக்கு மிகுந்த பகு பங்கு உண்டு என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இனி தமிழ் கூறும் நல்லுலகுக்கு என்னுடைய படைப்புகளை காஞ்சிபுரம் மகிழனன் என்று நான் படைக்க இருக்கிறேன். இந்த இந்த அவர் வெளியிட்ட நூலையும் மலரையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.